வணக்கம். சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பதிமூன்று வரை தன் சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். சொந்த ராசியில் சஞ்சரிப்பதால் மாளவிய யோகம் தருவதோடு மூலத்திரிகோண இடத்தில் அமர்ந்து சுக்கிரனின் வலிமையால் சில ராசியினருக்கு பலவிதத்தில் அற்புத பலன்கள் வாரிக் கொடுக்கக்கூடியவராக உள்ளார். எந்தெந்த ராசிக்கு சாதக பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். சிம்மம். சுக்கிரன் தைரிய ஸ்தானத்தில் பலம் பெற்று அமர்வதால் உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமும் சாதகமான சூழலும் இருக்கும். வெளிநாடு தொடர்பான வேலை தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு சாத்தியப்படும். சொந்த தொழிலில் திருப்தி அடைவீர்கள். கடின உழைப்பிற்கான நிச்சய பலன் பெறுவீர்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் நீங்கள் செய்யும் தொழிலில் பல நன்மைகளும் லாபமும் பெறுவார்கள். உங்கள் கடின உழைப்புக்கான மரியாதையும் முயற்சிகளுக்கு சிறப்பான பலனளிக்கும். சுக்கிரனின் அமைப்பானது உங்கள் தொழிலில் லாபத்தை அதிகரிக்கும். வேலை நிமித்தமான பயணங்கள் உங்களின் லாபத்தையும் அனுகூலத்தையும் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்த உயரத்தைத் தொடலாம். வாழ்க்கைத் துணையுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியம் சிறக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அதில் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவால் கடின விஷயங்களைக் கூட சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வியாபாரிகளுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். நிதிநிலை மேம்படும். பணத்தை சேமிப்பதில் ஆர்வமும் வாய்ப்பும் உருவாகும். துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள்.